பார்த்தா ஒரு கடை மடவடல, ரோட்ல எல்லாம் சனம், பள்ளிக்கூடத்துக்கு முழு பிள்ளைகள் வந்து இந்த அனௌன்ஸ்மெண்ட் காணாததுக்கு பெற்றோர்கள் எல்லாம் பார்த்தா கடுச்சங்கடம். சொன்ன சொல்ல ஊரெல்லாம் கேட்கல. என்றா அடுத்த வழி என்ன, நாங்க போய் துறக்க போறோம் ஒரு வளமையான காடையர் கூட்டம் இருக்குது. இந்த காடையர் அரசியல் சமூகத்திலிருந்து ஒதுக்கப்பட வேண்டிய அரசியல். ஒரு காடையர் கூட்டத்தை எடுத்துக்கொண்டு போனா அங்க எதிர்பார்க்கல இவ்வளவு போலீஸ் பாதுகாப்பு எல்லாம் கிளீன் ஆயிருக்க முடியும். சும்மா வளமையா எல்லாருக்கிட்டையும் சில சேட்டை விடுற மாதிரி ஓட்ட பார்த்தேன். அங்க வேணா ஒருத்தரை விடல, தம்பி நீங்க மட்டும்தான் போய் திறக்கும், வேற ஒருத்தர் உள்ளுக்கு ஆக்கள் போக. அங்க போனா பிரின்சிபல் கூட கீயை கொடுக்க, பிரின்சிபல் கூட கீயை தரையலாம். காணாததுக்கு அந்த ஊர் பிரின்சிபல், மக்கள், வேலை செய்கின்ற ஆசிரியர்கள் ரிஃப்ரெஷ்மெண்ட் கொடுக்கல. கொடுக்கறதுக்கு ஒரு தேத்தனி தண்ணி எல்லாம் எதையுமே கொடுக்கல. எல்லா ரெக்கார்டும் போலீஸ் ரெக்கார்ட் பண்ணிருக்குது முழு ஊரே, ஒண்ணும் கொடுக்கல. சட்ட விரோதமாக போய் துறந்தண்டு ஒரு ஆள் போய் ஒரு லெப்ப யாராவது உள்ளுக்கு போயிட்டு வந்தா அது துறந்தண்டு அர்த்தமா? What do you mean by opening something? சட்ட விரோதம். சட்டத்துக்கு உட்பட்டு, அதிகாரத்துக்கு உட்பட்டு, அதிகார பகிர்வின் மூலமாக கொடுக்கப்பட்ட அரசியல் சட்ட அரசியல் சாசனத்திலே கொடுக்கப்பட்ட அரசியல் அதிகாரத்துக்கு உட்பட்டு லீகலாக செய்யப்பட்ட விடயத்தை ஒரு காடைத்தனமாக திறக்கிறன்னு சொல்ற விஷயம் திறக்கிற அல்ல. You can't. There is nothing called two people opening a laboratory. ஒரு இன்விடேஷன் அடிக்கப்பட்டிருக்கு. இந்த இன்விடேஷன் 8 நாளைக்கு முதல் கொடுக்கப்பட்டிருக்கு. நௌஷாட்ல ஃபங்க்ஷன்ல இன்னொரு ஆள் வந்து இந்த புத்தகத்தை ரிலீஸ் பண்ணி போட்டு, இந்த புத்தகம் இல்லை நௌஷாட்ல என்ன சொல்ற, வெக்கம் இல்லையா? ஒரு கேவலமான. அதான் இந்த பட்ஜெட்டை பத்தி நான் எடுத்தேன். நிதிகளை பற்றி தெரியாத அரசியல் தலைமை. இந்த நிதியெல்லாம் யாருடைய நிதி? தங்களுடைய நிதிண்டா எதையாவது செய்யணும். நிதிகள் எல்லாம் மக்களினுடைய நிதியை தவிர எந்த ஒரு அரசியல்வாதிக்கும் சொந்தமான நிதிகள் அல்ல, இன்க்ளூடிங் கௌரவ ஜனாதிபதி அவர்களுக்கு கூட. It doesn't belong to any politician, it belongs to the people.
மக்களுக்கு சொந்தமானது, மக்களினுடைய வரி பணத்தால் உருவாக்கப்பட்டது. That is it. இல்லாவிட்டால் மஹிந்தோதய லெப்ப மஹிந்த ராஜபக்ச தான் வந்து துறக்கும். இன்று 6 மாதத்துக்கு முன்பு கௌரவ தலைவர் ரவுப் ஹக்கீம் அவர்கள் UDA-யினுடைய அர்பன் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டியினுடைய நகர அதனுடைய அமைச்சராக இருந்தார். வெஸ்டர்ன் மெட்ரோபாலிஸ், அதாவது மேல் மாகாணத்தினுடைய நகர அபிவிருத்தி இன்று கௌரவ சம்பிக்க ரணவக்க அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. நான் 6 மாசத்துக்கு முதல் அங்க கள்ளி வச்சேன், நான் தான் திறக்க போகணும் போறேன். கௌரவ ரவுப் ஹக்கீம் பக்கம் இல்லையா? எந்த அரசியல் ஞானம் போகலாம்? அப்படி போட கொஞ்சம் கேவலம் பண்ணி சொல்ல மாட்டான் தலைவருக்கு. இது வெறுமனே ஒரு காடையர்களை வச்சுக்கொண்டு அரசியல் நடத்துகின்ற ஒரு கூட்டத்தை வச்சுக்கிற அந்த கூட்டத்தை விரட்டி மக்களை வழிநடத்தி அரசியல் நடத்துகின்ற கலாச்சாரம் ஒழிக்கப்பட வேண்டும். ஒவ்வொரு இடத்திலும் ஒழிக்கப்பட வேண்டும். இந்த கலாச்சாரத்தால் தான் நீங்கள் எல்லாம் தவறாக வழிநடத்தப்பட்டிருக்கின்றீர்கள் என்று நான் காத்தான்குடியிலே பேசுகின்ற போது கேட்டேன். இன்று கிழக்கு மாகாணத்திலே 3 லட்சம் பேர் வேலையில்லா திண்டாட்டத்தில் இருக்கின்றார்கள். ஹிஸ்புல்லாவினுடைய வீட்டிலே ஜீ போடலாம் என்றால், இன்று ஹிஸ்புல்லா 25 வருஷம் அரசியலில் இருக்க முடியுமாக இருந்தால் எத்தனை ஏன் காத்தான்குடியில் ஆயிரக்கணக்கான பேர் வேலை இல்லாமல் இருக்கின்றார்கள் என்ற கேள்வியை அரசியல் தலைமைகளை பார்த்து மக்கள் கேட்க வேண்டும். இந்த வேலையில்லா திண்டாட்டத்துக்கு ஜவாபு கூற வேண்டியவர்கள் யார்? இன்று 3 லட்சம் பேர் கிழக்கு மாகாணத்தில் எந்த தலையில் தூக்கி வச்சிருக்கீங்க வேலை இல்லாமல்? I need to find solution as a chief minister because I feel it is my responsibility. அது என்னுடைய கடமை என்று நான் நினைக்கின்றவர்கள். நீங்கள் இதுவரையும் அரசியல் செய்த தலைமைகள் எத்தனை பேருக்கு, எத்தனை குடும்பத்துக்கு வாழ்க்கை நடத்துவதற்காக அவர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்திருக்கிறீர்கள்? உங்களுடைய நெஞ்சங்களை தொட்டு சொல்லுங்கள். நீங்கள் வெறுமனே ஐயாசி கூட்டத்தை மாத்திரம் வைத்துக் கொண்டு மக்களை இதுவரை காலமும் ஏமாற்றுகின்ற அரசியலை செய்கின்ற அரசியல் தலைமைகளை மக்கள் ஒதுக்காத வரைக்கும் நீங்கள் வறுமை கோட்டுக்கு கீழ் தான் இருக்க வேண்டுமே தவிர அதற்கு மேல் போக முடியாது.
உங்களுடைய பணம் மக்களினுடைய பணம், அது தன்னுடைய பணம் என்று சொந்தம் கொண்டாடுவதற்கு ஹாஃபிஸ் நசீர் அகமதுக்கு முதலமைச்சருக்கு உரிமை இல்லை, எந்த ஒரு அரசியல் தலைமைக்கும் உரிமை இல்லை. கேவலம் பாடசாலைகளிலே அரசியல், தங்களுக்கு வேண்டிய அதிபர் அவர் எதுக்குமே உதவாதவர் என்று அதிபராக இருந்தார். எல்லா பள்ளிக்கூடங்களுக்கும் சொல்லி வருகின்ற விடயம், இந்த மாகாணத்திலே நான் முதலமைச்சராக இருக்கும் வரை எந்த ஒரு அதிபரோ எந்த ஒரு ஆசிரியரையோ எவருமே கையளிக்க முடியாது. சரியான முறையிலே, நியாயமான முறையிலே, பொலிட்டிக்ஸ் இல்லாத பொலிட்டிக்ஸை ஒரு ஸ்டடி, ஒரு எஜுகேஷனை நீங்கள் செய்யும் வரைக்கும் எந்த ஒரு பியோனை கூட மாற்ற முடியாது. சரியான முறையிலே அந்த பள்ளிக்கூடத்தினுடைய அதிபர் ஆசிரியர்கள் இயங்கும் வரை உங்களுக்கு ஏன் பொலிட்டிக்ஸ்? எந்த பொலிட்டிக்ஸ் எனக்கு நீங்க ஏன் பயப்படுறோம்? Why do you have to? இதுல இருக்கிறாங்க எல்லாருமே டீச்சர்ஸ். ஒரு பொலிட்டிஷியன் அவங்களுக்கு சம்பளம் தான், வெக்கம் இல்லையா? It is your knowledge, you deserve. உங்களுக்கு சொந்தமானது, உங்களுக்கு தர வேண்டிய கடமை. அந்த சம்பளத்தை எடுக்கிறதுக்காக நீங்க வேலை செய்ய வேண்டுமே தவிர பொலிட்டிஷியனுக்கு புறத்தாக வாழ்பிடிக்கின்ற அரசியல் ஆசிரியர்களாக நீங்கள் இருக்கக்கூடாது. I will change. ஒரு பொலிட்டிஷியனுடைய எந்த ஒரு பொலிட்டிக்கலும் இல்லாத ஸ்கூல்களை நான் உருவாக்குவேன். I have told everybody. எந்த ஒரு அரசியல் கலாச்சாரமும் பாடசாலைகளுக்குள் நுழையக்கூடாது. பாடசாலை என்பது புனிதமானது. கேவலம் என்று காத்தான்குடியிலே ஒரு லெபோரட்டரிக்கு இதே காடையர் கூட்டம் போய் முழு லெப்பையும் முடிச்சு அந்த லெப்புக்குள்ள புகுந்து ஒயில் அடிச்சு, இது வந்து ஓட்டமாவடியை செய்ய முடியாம போயிட்டு. ஏன்னா ஓட்டமாவடியில எனக்கு இப்படி நடக்குதுன்னு தெரியும். காத்தான்குடியில ஒரு நாங்க ஒன்றும் செய்ய மாட்டோம், நீங்க பாப்பா அதெல்லாம் வந்து நல்லா நடிச்சு வளமையான நடிப்பு செஞ்சு கொண்டு காலத்தால சுபோக்கு முதல் போய் இதை செஞ்சு, இல்லாட்டி ஒரு ஊசி போக விட்டுருக்க மாட்டோம், ஒரு ஊசி கூட விட்டுருக்க மாட்டோம். ஓட்டமாவடியை செஞ்ச வேலையை செஞ்சிருக்காங்க. அதுக்கு பிறகு அந்த வேலையை செஞ்சு போட்டு ஒரு தடம் இல்லாமல் போய்தான் என்று அந்த லெபோரட்டரியை திறந்து கொண்டு. உங்களுடைய கீழ்த்தரமான அரசியலுக்கு அடிபணிகின்ற முதலமைச்சர் அல்ல என்பதை ஒரு பலூன், ஒரு கருத்த கொடி, ஒரு பெயிண்ட், எல்லா பெயிண்டும் அடிக்கப்பட்டு கொண்டு வந்து கொண்டு 12 o'clock முதல் இந்த அரசியலிருந்து நீங்கள் மாற வேண்டும். மக்கள் இதற்காக எதிராக போராடுகின்ற மக்களாக மக்கள் வர வேண்டும். ஏன் பாப்பா நீங்க ஒரு டீச்சர், நீங்க படிச்சு, நீங்க பாப்பா படிக்க வச்சு இவ்வளவு இத்தனை வருஷம் படிச்சதுக்காக மக்களுடைய சம்பளத்தை அரசாங்கம் சம்பளம் பண்ணி தருகிறது. நீங்க போய் இந்த ஒரு பொலிட்டிஷியனுக்கு ஏன் வாழ் பிடிக்கும் படிச்சு கொடுங்க, அவங்க கபருக்கு தருவாங்க. ஆகவே இவ்வாறான அரசியல் கலாச்சாரத்திலிருந்து நீங்கள் மாற வேண்டும். இந்த அரசியல் தலைமைகளுக்கு பின்னால் பந்தம் முடிக்கின்ற உங்களுடைய கேவலமான நிலையிலிருந்து நீங்கள் மாற வேண்டும். ஏன் நீங்கள் எல்லாம் தன்மானம் உள்ளவர்கள். உங்களுக்கும் நீங்க தான் இவ்வளவையும் உங்களோட வாப்பா தான் பெற்று வாப்பா தான் உருவாக்குறது. இந்த அரசியல்வாதிகள் அல்ல. இல்லாட்டி இந்த கேராவூர்ல கிட்டத்தட்ட எத்தனை ஆயிரம் பேர் வேலை இல்லாமல், காத்தான்குடியில் எத்தனை ஆயிரம் பேர் வேலை இல்லாமல் இருக்கும். இதை பற்றி இதற்கான வேலை திட்டம் என்ன? சட்டையை பிடிச்ச ஒவ்வொரு அரசியல் தலைமையிலும் அதற்கான வேலை திட்டங்களை வைத்து விட்டு தான் பேசிக் கொண்டிருக்கிறோம். இங்கு மாத்திரமல்ல, ஒட்டுமொத்தமான கிழக்கு மாகாணத்துக்கான. ஆகவே வெறுமனே ஏமாத்தி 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 மக்களையும் வழிகெடுத்து பொய் சொல்லி இன்று ஹிஸ்புல்லாக்கு ஒரு பாரிய காருடன் வாகனத்துடன் ஓடணும். இன்னைக்கு எத்தனை ஆயிரம் பேர் காத்தான்குடியில வறுமை கோட்டுக்கு கீழே வாழ 25 வருஷம் அரசியல் இருந்துட்டு நோட்டீஸ் வேற. நீங்க அரசியல் இருந்து ஒரு தொழில் செய்கின்றீர்களே தவிர அரசியல் எனக்கு தொழில் அல்ல, உங்களுக்கு அரசியல் தொழில். ஒரு ஏமாற்று தொழிலாக செய்கின்ற அரசியல் தலைமைகள் மாற வேண்டும். அதை மாற்றுகின்ற பொறுப்பு மக்களுடைய கையில் இருக்கு. நிப்பாட்டி சேட்டை பிடிச்சி கேட்கின்ற காலம் நான் உருவாக்குவேன் இன்ஷா அல்லாஹ். Because we are all answerable to Allah. நாங்கள் எங்களுடைய கபர்களிலே நாங்கள் படுக்கின்ற போது நாங்கள் மாத்திரம் அல்லாஹ்வுக்கு ஜவாப் சொல்ல வேண்டுமே தவிர யாருமே வந்து உங்களுக்கு எந்த ஒரு உதவியும் அந்த நேரத்தில் செய்ய போவதில்லை என்ற உண்மையை, யதார்த்தத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மௌத், எந்த ஒரு ஆத்மாவும் மரணித்தே ஆக வேண்டும். அல்லாஹ் ரசூலை பார்த்து சொல்கிறான், இன்னக்க மையித்தும் வ இன்னஹும் மையித்தும், நீர் மரணிக்கக்கூடியவர்கள். அல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்கிறான். That is what he died. Therefore, நாங்க கபருல படுக்கக்கூடாது. எங்களுடைய ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு நிமிஷம் அவ்வளவுக்கும் நாங்கள் ஆன்சர் பண்ண வேண்டியவர்கள், நாங்க ஜவாப் சொல்ல வேண்டியவர்கள் என்பதை புரிந்து எங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்த வேண்டும், எங்களுடைய வாழ்க்கை முறையை நடத்த வேண்டுமே தவிர. ஆகவே இவ்வாறான ஒரு கேவலமான அரசியல் தலையீடுகளுக்கு முதலமைச்சராக இருக்கும் வரைக்கும் எந்த ஒரு இடத்திலேயும் அனுமதிக்க மாட்டோம்.
என்று கூறி I want to talk, வேறு இடங்களில் நிறைய பேச வேண்டியது இது சம்பந்தமாக. ஆகவே நடந்த ஒவ்வொரு விடயங்களும் தெளிவாக சட்ட ரீதியாக திறக்கப்பட்ட லெபோரட்டரி. நான் இன்னைக்கு காத்தான்குடியில போனேன்னு ஒரு லெபோரட்டரியில ஒரு மீடியா கேட்கிறார், இது நேரத்தோட திறந்த கட்டிடம். அப்ப நேரத்தோட திறந்த கட்டிடம்னா இங்க ஒன்றும் இல்லை, கட்டிடமா திறந்தது, ஒரு எக்யூப்மெண்ட்டும் இல்லை. இப்ப நான் போய் தான் எக்யூப்மெண்ட் கொடுத்தேன், ஒரு ஒன்றும் இல்லை, கட்டிடத்தை போய் திறக்கிறேன். இது எப்படியான எந்த அளவு மக்களினுடைய மைண்டை, மக்களினுடைய அந்த அந்த மூளையை எவ்வளவு கேவலமாக நினைச்சு ஏமாத்துகின்ற அரசியல் கலாச்சாரத்தில் இந்த அரசியல் தலைமைகள் ஏமாற்று அரசியல் செய்து கொண்டிருக்கிறது. ஒன்றும் இல்லை, போய் திறந்து நான் என்னத்துக்கு திருப்பி வரணும்? லெபார்டரி எக்யூப்மெண்டோட ஒட்டுமொத்தமான உபகரணங்களோட திறக்கிறதுக்கு நாங்க போய் உபகரணங்கள் கொடுத்து எல்லாம் கொடுத்து திறக்க வேண்டும். ஆகவே ஏமாற்று, முழுக்க முழுக்க ஏமாற்று. தங்களுடைய சொந்த நிதியில எதை வேணும் என்றாலும் செய்யுங்க. சொந்த நிதிக்கு எங்க வேணும்? எல்லாம் அரசியல்ல சுரண்டுற நிதி தான், சொந்த நிதி ஒண்ணும் கிடையாது. அரசியல் இந்த தலைமைகள் வியாபாரம் பண்ணுகிறாப்பா, விலையை கொள்றாங்கடாப்பா. They are doing business, they are selling you. உங்களை விற்று வியாபார பிழைப்பு நடத்துகின்ற அரசியல் தலைமைகள். எங்களுக்கு அரசியல் வியாபாரம் அல்ல, எங்களுடைய வியாபாரம் அல்லது எங்களுடைய மைண்டை சாக்ரிஃபைஸ் பண்ணிவிட்டு செய்கின்ற ஒரு விடயம். சமூகத்துக்காக அல்லாஹ்வுக்கு அமானிதமாக கொடுக்கப்பட்ட அந்த பதவிக்கு ஜவாப் சொல்ல வேண்டும் என்ற ஒரே காரணத்துக்காக ஒட்டுமொத்தமாக ஏறாவூரிலே மாற்றப்பட வேண்டிய தேவை இருக்கின்றது. எத்தனை பேர் வறுமை கோட்டில் வாழ்றோம், எத்தனை பேர் இன்றைக்கு 3 நேரம் சாப்பாடு இல்லாம வாழ்றோம். அவற்றுக்காக உழைக்கின்ற அரசியல் தலைமைகள் வேண்டும். ஒவ்வொரு இடத்திலும் நாங்கள் மாற்ற வேண்டும், இல்லாவிட்டால் நாங்கள் ஜவாப்தாரி. அதை மாற்றுகின்ற கடமைப்பாடை சுமந்தவர்கள் தான் அரசியல் தலைமைகள். ஆகவே இன்ஷா அல்லாஹ் என்னுடைய காலத்துக்குள் பல வேலை திட்டங்களை நாங்கள் முன்னெடுத்து செல்கிறோம். முன்னெடுத்து இப்பதான் வேலை திட்டங்கள் சரியான முறையிலே திட்டமிடப்பட்டு, we do lot of planning, we do lot of time management. நிறைய திட்டமிடல் செய்கின்றோம், நிறைய நேர மேனேஜ்மெண்ட் செய்கின்றோம். எங்களுக்குள் நிறைய வேலை திட்டங்களுடன் இந்த மாகாண சபை இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஏறத்தாழ எனக்கு ஒரு பொறுப்பு இருக்கின்றது. என்னுடைய காலத்துக்குள் 2 லட்சம் பேருக்காவது வேலை கொடுக்கின்ற பொறுப்பு இன்ஷா அல்லாஹ் என்னுடைய காலத்துக்குள் நடந்து முடிய வேண்டிய தேவை இருக்கின்றது. அது எனக்கு ஒரு பொறுப்பு, சுமத்தப்பட்ட பொறுப்பு. அதை நிச்சயம் சாதித்து விட்டு இன்ஷா அல்லாஹ் மாகாண சபையிலிருந்து பொறுப்பு. And I have my plan. Plan இல்லாமல் பேசிக் கொண்டிருக்கவில்லை.
ஆகவே இவ்வாறான அரசியல் கலாச்சாரத்திலிருந்து நாங்கள் எல்லோரும் விழிப்புணர்வுடன் மக்கள் இருந்தால் அரசியல் தலைமைகள் சரியான பாதையிலே ஓடும். வாழ்பிடிக்கின்றவர்களாக மக்கள் நீங்கள் இருந்தீர்களே ஆனால் அரசியல் தலைமைகள் ஏமாற்றுகின்ற தலைவர்களாக, உங்களை ஏமாற்றி வாழுகின்ற, வியாபாரம் பண்ணுகின்ற, விபச்சாரம் செய்கின்ற அரசியல் தலைமைகளாக இருக்கும் என்ற சிந்தனையை உங்கள் மனதிலே போட்டு நௌஷாடுக்கு மீண்டும் என்னுடைய வாழ்த்து கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.